சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நண்பர்களாகிய அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தன் வீட்டுக்கு தானே மறையும் கிரகங்கள் எந்த மாதிரியே செயல்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? தன் வீட்டுக்கு தானே மறையும் கிரகங்கள் எந்த மாதிரியே செயல்படும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து தன் வீட்டை தானே பார்க்கும் கிரகங்கள் எந்த மாதிரியாக செயல்படும் அப்படிங்கிறத வந்து விளக்கியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து மறையும் கிரகங்கள், தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்கள் எந்த மாதிரியாக இயங்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இது ஒரு உதாரணம், 2-3 உதாரணமாக நான் சொல்கிறேன். சரிங்களா? மேச லக்னம் இப்போ காலாபுருஷனின் முதல் லக்னம். இந்த லக்னத்துக்கு வந்து 2 7க்குரிய சுக்கிரன். சரிங்களா? ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிற ரிஷபராசி, ஏழாம் ஸ்தானம் அப்படிங்கிற துளாராசி. இந்த மேச லக்னத்துக்கு 2 7க்குரிய சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தார்னா, எட்டாம் இடமான விருச்சிக ராசியில் இருந்தார்னா, இது வந்து மேசத்துக்கு இன்னொரு வீடு, செவ்வாயோட வீடு இன்னொரு வீடு வந்து விருச்சிகம். அங்கே இருந்தார்னா 2 7க்குரிய வந்து 8ல் இருக்கார். 8ல் இருக்கும்போது வந்து என்ன ஆகும்னா, லக்னத்துக்கு 8ல் தான் இருக்கார். சரிங்களா? லக்னத்துக்கு 8ல் இருந்தாலுமே அவர் 2 7 அப்படிங்கிற ரெண்டு வீட்டுக்கும் மறையாமல் இருப்பார். சரிங்களா? பார்க்க போனால் ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். விருச்சிகத்திலேருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் ஸ்தானத்தை பார்த்து நல்ல பலன்கள், அதாவது ரெண்டின் வழியாக வரக்கூடிய குடும்பம், வரவு, வாக்கு, இதையெல்லாம் வந்து வாக்கு நாணயம், இதையெல்லாம் வந்து சுபகிரகங்கிறதுனால தன் வீட்டை தானே பார்த்து நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? ஆனால் லக்னத்துக்கு 8ல் இருக்கார். இதே வந்து துலாமுக்கு வந்து அவர் ரெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கார். துலாமுக்கு அடுத்த ஸ்தானமான விருச்சிகத்தில் அவர் இருக்கார். அது லக்னத்துக்கு 8 தான். ஆனால் வந்து தன்னோட ஸ்தானத்துக்கு அது 7 2 வருது. சரிங்களா? அதாவது வந்து 2க்கு 7 வந்து விருச்சிகம் வரும், துலாத்துக்கு வந்து 2 வரும். சரிங்களா? அதனால் வந்து இது வந்து நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது கொடுப்பார். இது லக்னத்துக்கு 8ல் தான் இருக்குது. சரிங்க? இது ஒரு வித்தியாசம். சரிங்க? இது ஒரு முரண்பாடு. அதுக்கடுத்த வந்து இதே சுக்கிரன் வந்து மேசத்துக்கு வந்து ஒன்பதாம் ஸ்தானமான பாக்கியத்தில் இருக்கிறார், தனுசுல இருக்கிறார் அப்படின்னு சுக்கிரன். லக்னா அதாவது லக்னத்துக்கு பாக்கியஸ்தானம் தனுசு. இங்கே வந்து 2 7க்குரிய தன களத்திர ஸ்தானாதிபதி வந்து பாக்கியத்தில் இருக்கும்போது 2 7 அப்படிங்கிறது நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா அந்த 2க்கு 8ல் மறைகிறாரு. சரிங்களா? 2க்கு 8ல் வந்து மறைகிறாரு. இந்த 7க்கு 3ல் வந்து மறைகிறாரு. சரிங்களா? இது ரெண்டுமே வந்து பெருசாக ஒரு சொல்லிக்கொள்ளும் வழி ஒரு பலன்களை கொடுக்காது. சரிங்களா? 2க்கு 8ல் மறைகிறார். அதாவது வந்து ரிஷபத்துக்கு எட்டாம் இடம் தனுசு. அங்கே வந்து ரெண்டாம் அதிபதி தன்னோட வீட்டுக்கு 8ல் மறைகிறாரு. சரிங்களா? அதனால் வந்து பெருசாக நற்பலன்கள் இருக்காது. அதே வந்து துலாத்துக்கு வந்து 7க்கு 3ல் இருக்காரு. அதனால் ஏழின் வழியாக வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை, நட்பு, சமுதாயம், கூட்டு, இதில் எல்லாமே வந்து பெருசாக ஒரு நற்பலன்கள் அப்படிங்கிறது இருக்காது. சரிங்களா?
இது ரெண்டுக்கும் அது மாதிரி தான். குடும்பம், வருமானம், வரவு, வாக்கு, நாணயம் இதெல்லாம் வந்து பெருசாக கை கொடுக்காது. சரிங்களா? அதுக்கடுத்த வந்து கடகலக்கணம். கடகலக்கணம் எடுத்துக்கலாம் ஒரு உதாரணமாக. கடகலக்கணத்துக்கு வந்து 6, 9க்குரிய குரு. சரிங்களா? கடகலக்கணத்துக்கு ஆறாம் ஸ்தானமான தனுசு ராசிக்குமே பாக்கியஸ்தானமான மீன ராசிக்கும் உரியவர் வந்து குரு. கடகத்துக்கு ரெண்டாம் ஸ்தானமான சிம்மத்தில் இருக்கிறார் அப்படின்னா, சரிங்களா, சிம்மத்தில் இருக்கிறாருன்னா அவர் வந்து தன்னோட வீட்டை தானே பார்ப்பார். சரிங்களா? அந்த வழியில் வந்து அதாவது சிம்மராசி பார்ப்பார். அது வந்து ஆறாம் ஸ்தானம். அந்த ஆறாம் ஸ்தானத்தோட பலன்கள் மிகுதிப்படும். சரிங்களா? அது ஏன்னா அது ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் தன்னோட எந்த வீட்டோட தொடர்பு கொள்ளுதோ அந்த ஸ்தான பலன்களை அதிகமாகுமே, தொடர்பு கொள்ளாத ஸ்தான பலன்களை குறைவாகவும் செய்யும். சரிங்களா? அந்த வகையில் வந்து ஆறாம் ஸ்தானத்தோட தொடர்பு கொள்வதனால ஆறின் வழியாக நடக்கக்கூடிய அதாவது கடன், நோய், எதிரிகள் இதெல்லாம் வந்து நடக்கும். சரிங்களா? என்ன சுபகிரகம் அப்படிங்கிறனால இவர் வந்து நல்ல வழியில் வந்து கடன் வந்து வளர்ச்சிக்கு உதவுறது, எதிரியால் வந்து நன்மை அடையிறது, எதிரி செய்யும் ஒரு பிரச்சனைகள் வந்து நன்மை தான் நம்மளுக்கு நடக்கிற மாதிரி அமைகிறது, கடன்கள் வந்து நம்மளுக்கு வளர்ச்சிக்கு உதவுறது, ரணம் ருணம் அதுல வந்து நமக்கு ஏதோ ஒரு சலுகையை கிடச்சி நம்மளுக்கு வந்து அது ஒரு கை கொடுக்குறது. சரிங்களா? ரணமே பட்டாலுமே வந்து துன்பமே பட்டாலுமே அந்த துன்பத்துக்கும் ஒரு ஒரு வெகுமதி உண்டு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அந்த மாதிரி நடந்துருக்கு. ஏன்னா தன்னோட வீட்டை தானே பார்க்கறதுனால அது 9க்கு வந்து இவர் 6ல் மறைகிறார். சரிங்களா? தன்னோட பாக்கியஸ்தானமான மீனத்துக்கு சிம்மம் அப்படிங்கிறது 6. அங்கே வந்து குரு பகவான் 9ஆம் தேதி மறைகிறதுனால அந்த பாக்கிய பலன்கள் எல்லாம் வந்து இருக்காது. சரிங்களா? அதான் தன் வீட்டுக்கு மறைகிறாரு, 9க்கு வந்து மறைகிறாரு. இங்கே வந்து 6 தன் வீட்டை தானே பார்க்குறாரு. சரிங்களா? இந்த ரெண்டுமே கனெக்டிவிட்டி ஆகுது பார்த்தீங்களா? போன தலைப்பில் போன வீடியோவில் சொன்ன தலைப்புக்குமே இந்த வீடியோ சொன்ன தலைப்புக்குமே ரெண்டு கனெக்டிவிட்டி ஆகுது பார்த்தீங்களா? இதுதான் சூட்சமம் அப்படிங்கிறது எல்லாமே. சரிங்களா? அதாவது ரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் ஒரு வீட்டை பார்க்குறாரு, இன்னொரு வீட்டுக்கு மறையிறாரு. சரிங்களா? இதுதான் அந்த வீடியோவோட சூட்சமம். இது ஒரு சூட்சமம். சரிங்களா? அதுக்கடுத்த வந்து ஒரு ரிஷபலக்கணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரிஷபலக்கணம் அடுத்தது வந்து மேசத்துக்கு அடுத்தது வந்து ரிஷபம். இந்த ரிஷபலக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து லக்னாதிபதி, இன்னொரு ஸ்தானமான துலாத்துக்கும் அவர் தான் அதிபதி. சரி, துலாம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ஆறாம் ஸ்தானம். சரிங்களா? ஆறாம் ஸ்தானம். இந்த ஆறாம் ஸ்தானத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தே இருக்கார். சுக்கிரன் வந்து ரிஷபத்திலே இருக்கார் அப்படின்னா, சரிங்களா, லக்ன பலன்களை மிகுதியாகத்தான் செய்வார். சரிங்களா? லக்னாதிபதி லக்னத்திலிருந்து லக்னாதிபதியோட பலன்களை மிகுதியாக செய்வார். அதாவது லக்னத்தோட ஆழ்மன எண்ணங்கள், லக்னத்தோட விருப்பங்கள், சரிங்களா, ஜாதகரோட ஒரு சிந்தனைகள், இதெல்லாம் வந்து வெற்றியாக கொடுப்பார் லக்னத்திலே இருந்து வலுவாக. சரிங்களா? இதே வந்து ஆறாம் ஸ்தானத்தோட பலன்களை, ஆறாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பிரச்சனைக்குரிய ஸ்தானம். இந்த பலன்களை வந்து அவர் வந்து மறைகிறாரு, 6க்கு 8ல் மறைகிறாரு. சரிங்களா? துலாத்துக்கு 8 அப்படிங்கிறது வந்து ரிஷபம். இங்கே வந்து இருக்க சுக்கிரன் இருந்து அந்த 6க்கு 8ல் மறையிறதுனால அந்த 6இன் வழியாக வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து நல்ல வழியில் மாற்றப்படும். சரிங்களா? குறைவாகத்தான் வந்து நடக்கும். சரிங்களா? அந்த ஆறாம் இடத்தோட பலன்கள் வந்து 6க்கு 8ல் இருக்கிறதுனால குறைவாக தான் நடக்கும். அதாவது பெருசாக நடக்காது. சரிங்களா? அந்த வம்பு வழக்கு, இந்த கடன் இதெல்லாம் வந்து ஏற்படாது. ஏற்பட்டாலுமே அது வந்து வளர்ச்சிக்கு உதவும். சரிங்களா? ஏன்னா 6க்கு அவர் 8ல் மறையிறதுனால. சரிங்களா? இது வந்து இந்த இலக்கணத்துக்கு இந்த மாதிரி செயல்படுவார். சரிங்களா? அடுத்தது இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு சிம்ம லக்னம். சரிங்களா? சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம். சிம்மத்துக்கு வந்து 5 8க்குரிய ஒரு குரு. சரிங்களா? 5 8க்குரிய ஒரு குரு 5ல் இருந்தார்னா, சரிங்களா, 5 8க்குரிய குரு வந்து 5ஆம் ஸ்தானமான தனுசில் இருந்தார்னா இருக்கும்போது அவர் வந்து பார்வையை வந்து மேசத்தை பார்ப்பார். மேசம் அப்படிங்கிறது வந்து பாகிஸ்தான் சிம்மத்துக்கு. சரிங்களா? 5ஆம் பார்வை வந்து மேசத்தை பார்ப்பார். அந்த பாக்கிய பலன்கள் வந்து வலுவாக வந்து செய்வார். சரிங்களா? அதுக்கடுத்தது 7ஆம் பார்வையை வந்து அவர் வந்து மிதுன ராசியை பார்ப்பார். மிதுன ராசி அப்படிங்கிறது 11ஆம் ஸ்தானம் சிம்மத்துக்கு. சரிங்களா? அந்த 11 பலன்கள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு. சரிங்களா? 5ஆம் அதிபதி 5லேயே இருக்கிறது, குரு வந்து தனிச்சிருக்காரு அப்படின்னா வந்து காரக பவனாஸ்தி இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கூடாது. ஏன்னா அவர் அங்கே மூலத்திரிவான வலுவில் இருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து 9ஆம் பார்வையை வந்து அவர் லக்னத்தை பார்ப்பார். சரிங்களா? சிம்ம லக்னத்தை பார்ப்பார். அதனால் வந்து சிம்மத்துக்கு வந்து அதாவது வந்து சிம்மத்துக்கு வந்து தன்னோட ஸ்தானத்துக்கு வந்து அவர் வந்து 4க்கு, அதாவது மீனம் அப்படிங்கிறதுமே அவரோட ஸ்தானம் தான். சரிங்களா? மீனம் அப்படிங்கிறது அவரோட ஸ்தானம் தான். இது வந்து மீனம் அப்படிங்கிறது வந்து லக்னத்துக்கு 8. சரிங்களா? 8க்கு அவர் வந்து மறையலை. 8க்கு அவர் வந்து மறையலை. அந்த 8இன் பலன்கள் வந்து நல்லபடியாகவே நடக்கும். சரிங்களா? 8இன் பலன்கள் அதில் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது வந்து இது அதாவது திடீர் வரவுகள், சரிங்களா, வெளிநாடு, திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாம் வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். சரிங்களா? அந்த அஷ்டம பலன்கள் அப்படிங்கிறதுமே அஷ்டமாதிபதி வலுவாகிறதுனால இது அது ரெண்டுமே வந்து நடக்கும். சரிங்களா? நல்லமையும் நடக்கும், தீமையும் நடக்கும். சரிங்களா? அஷ்டமாதிபதி வந்து 10 இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கொடுப்பார். அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரீதியில் வந்து தீமையும் கொடுப்பார். நன்மையும் தீமையும் ரெண்டையுமே கொடுத்துருவார் சிம்ம லக்னத்துக்கு. சரிங்களா? தன் வீட்டை தானே பார்த்தாலுமே பார்க்காவிட்டாலுமே தன்னோட அதாவது ரெண்டு ஆதிபத்தியக்குமே மறைந்தாலும் மறையாவிட்டாலும், சரிங்களா, இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி செயல்படும். சரிங்களா? தன்னோட இரண்டு ஆதிபத்தியங்களையும் வந்து அவர் வந்து செய்வார். ரெண்டு ஆதிபத்தியம்ங்கிறது வந்து அதை வந்து 5 8 பூர்வ புண்ணிய ஸ்தானமுமே இவருக்கு நல்லா இருக்குது. எட்டின் பலங்களும் நல்ல விதமாக நடக்கும். எட்டின் பலங்கள் அப்படிங்கிறது நன்மை தீமை ரெண்டுமே எட்டில் இருக்குது. சரிங்களா? ஆயில் அப்படிங்கிறது எட்டாம் ஸ்தானத்தோட நல்ல பலன். சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எட்டாம் ஸ்தானத்தோட நல்ல பலன். சரிங்களா? திடீர் யோகம் அப்படிங்கிறது, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து 8. சரிங்களா? ஆயில் நன்மை அப்படிங்கிறது 8. சரிங்களா? அதெல்லாம் வந்து இவருக்கு நல்லபடியாக இருக்குது. சரிங்களா? எட்டின் சரிங்களா, அதாவது ஆயில் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குது. சரி, எட்டாம் அதிபதி ஆட்சியாக இருக்கார், மூலத்திரியம் வலு இருக்கிறனால அது நல்லா இருக்குது. சரிங்களா? அந்த அஷ்டம பலன்கள் அப்படிங்கிற அஷ்டமாதிபதியும் வலுவாகக்கூடாது. சரிங்களா? அஷ்டமாதிபதி வலுவானா அஷ்டமத்தின் தீமைகளும் நடக்கும். அஷ்டமத்தின் தீமைகளும் அப்படிங்கிறது ஆட்சி பெற்ற வலுவில் நடக்கிறது. சரிங்களா? அஷ்டமத்தின் தீமைகள் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லிங்கன்னா வழக்கு, கேஸு அப்படிங்கிற வழக்கு. சரிங்களா? அப்புறம் வந்து அவமானங்கள், தோல்விகள், நஷ்டங்கள் இதெல்லாமே வந்து 8 தான். சரிங்களா? காரணமே கண்டுபிடிக்க முடியாத துன்பங்கள் இதெல்லாமே 8 தான். அதுவுமே வந்து வலுவாக தான் இருக்குது. சரிங்களா? அதாவது அதில் இருக்கக்கூடிய நன்மைகளும் வலுவாக இருக்குது, தீமைகளும் வலுவாக இருக்குது. சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? தன் வீட்டுக்கு மறையும் கிரகங்களோட விளக்கத்தையுமே, சரிங்களா, அது சரிசமமாக செயல்படும் நிலையுமே இந்த வீடியோவில் நான் விளக்கியிருக்கிறேன். 2-3 உதாரணங்களோட நான் விளக்கியிருக்கிறேன். 4 உதாரணத்தில் விளக்கியிருக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகங்களை அமைச்சு நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆன்லைன்லேயே கன்சல்டேஷன் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றிங்க.